ஃப்ரெண்ட்ஸ், NMDC துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து வேகன்சி பொறுத்த வரைக்கும் 990க்கு மேலே வந்து வேகன்சி வந்து இருக்குது. Freshers நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ இல்லாமல் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு. ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், 19,900லேருந்து 35,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து 14th ஜூனுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ NMDCயில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மத்திய அரசோட நிறுவனம் தான் இது. இங்கேருந்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து field attendant category, maintenance assistant category, so அதுக்கப்புறம் பிளாஸ்டரு, எலக்ட்ரிஷியனு, எலக்ட்ரானிக்ஸ் டெக்னீஷியனு, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் HEM mechanic, HEMலேயே வந்து ஆப்ரேட்டர் கேட்டகரி, MCO, QCA, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு 10 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ 900க்கு மேலே வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அந்தந்த கேட்டகரி வைஸாக உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்கும். ஸோ இதில் குவாலிஃபிகேஷனாக வந்து பாருங்கள், ஃபீல்டு அட்டண்டன்ட் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் மிடில் பாஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பற்றில, அதாவது 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா ஐடிஐ நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸ் அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஐடி ட்ரேடில் வந்து நீங்கள் எலக்ட்ரிக்கல் ட்ரேடு முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸ் அசிஸ்டன்ட்லேயே வந்து மெக்கு கேட்டகரிக்கு வந்து நீங்கள் ஐடியில் வந்து welding, fitter, machinist, motor mechanic, diesel mechanic, auto electrician இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். பிளாஸ்டர் கேட்டகரிக்கெலாம் வந்து நீங்கள் 10th இல்லைனா வந்து நீங்கள் ஐடி முடிச்சுட்டு so plaster, mining mate certificate இந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எலக்ட்ரிஷியன்லேயே வந்து பாருங்கள் இன்னொரு கேட்டகரிக்கு வந்து 29 வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் 3 இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இண்டஸ்ட்ரியல் இல்லைனா வந்து டொமஸ்டிக் எலக்ட்ரிக்கல் இன்ஸ்டாலேஷன் சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் டெக்னீஷியனுக்குலாம் வந்து 3 இயர்ஸ் டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் HEM மெக்கானிக்லாம் வந்து டிப்ளமோவில் மெக்கானிக்கல் முடிச்சவங்க எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸ் உங்ககிட்ட இருக்கணும். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஸோ டிப்ளமோ முடிச்சவங்க, ஸோ 8th முடிச்சவங்க, 10th முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்களும் எலிஜிபிள் தான். ஸோ QCA கேட்டகரிக்கெலாம் BSc chemistry இல்லைனா ஜுவாலஜி முடிச்சுட்டு உங்ககிட்ட ஒரு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு அந்தந்த போஸ்டிங் வைஸாக உங்களுக்கான வேகன்சியுமே இருக்குது. டோட்டலாக வந்து 900க்கு மேலே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டைஃபனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸோ ஃபீல்டு அட்டண்டன்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து ஃபஸ்ட்டு 12 மந்த்ஸ் வந்து 18,000 இருக்கும். நெக்ஸ்ட் 6 மந்த் வந்து 18,500 வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் மெயின்டெனன்ஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து 18,700 வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மெயின்டெனன்ஸ் அசிஸ்டன்ட்லேயே இன்னொரு கேட்டகரிக்கு 18,700, அதுக்கப்புறம் 19,900 உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ 30 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டு மினிமம் வந்து 18 இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் SC STயில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. OBCயாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. PWDயாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்கும். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும்? ஆன்லைன் மோடில் தான் nmdc.co.in இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். 14th June வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
ஸோ மோட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு OMR பேஸில் எக்ஸாம் இருக்கும், CBT மெத்தட்லேயும் இருக்கும், ஃபிசிக்கல் எபிலிட்டி டெஸ்ட், அதுக்கப்புறம் ட்ரேட் டெஸ்ட் சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. அது வந்து பாருங்கள் இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபீல்டு அட்டண்டன்ட் கேட்டகரிக்கு மட்டும் OMR பேஸில் டெஸ்ட் இருக்கும், ஃபிசிக்கல் எபிலிட்டி டெஸ்ட் வந்து இருக்கும் செகண்ட் லெவலில். மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாத்துக்கும் CBT exam, அதுக்கப்புறம் ட்ரேட் டெஸ்ட் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி இன்டர்வியூலாம் வந்து கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ இதில் OMR based வந்து பாருங்கள் எந்த மாதிரி பேட்டர்னில் எக்ஸாம் வந்து இருக்கும், அதாவது ஃபீல்டு அட்டண்டன்ட் கேட்டகரிக்கு. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸாக இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், பேப்பர் 1 பேப்பர் 2. ஸோ இதை நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு கேட்டகரி உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மட்டும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதில் செலக்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸோ இதில் வந்து ஒரு சில லொக்கேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது மேபி உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் கூட நீங்கள் வந்து வாங்கிட்டு வரலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அவங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸை பொறுத்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் வந்து இனிஷியலாக வந்து போஸ்டிங் கிடையாது, உங்களுக்கு வந்து கர்நாடகா இந்த மாதிரி நியர்பையில் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் கூட வந்து வாங்கிட்டு வரலாம். இதை வந்து டீட்டெயிலாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.